ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. அந்த வீடியோ எதுக்குன்னா, நான் வந்து ரெண்டு மூணு நாளாகவே நான் அந்த நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ரிதன்யா ரிதன்யா அப்படின்னு. முதல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல வசதியான ஃபேமிலி ஆமாம், முந்நூறு பவுனு போட்டும் இரநூறு பவுன் போடலைன்னு அதுக்காக ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? இந்த மாதிரி பண்ணாலுமே அந்த பொண்ணு ஏன் இந்த முடிவு எடுத்துச்சு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஏன் அப்பா அம்மா அப்பா அம்மா வந்து புரிஞ்சிக்கலைன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லலாம். நிறைய விதங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் ஏற்றுக்கவே முடியல. எதுக்கு இந்த முடிவு, யாருக்காக? அப்போ செத்தாதான் எல்லோரும் வந்து நமக்காக நிற்பாங்களா? அது வரைக்கும் நிற்க மாட்டாங்களா? பெற்றவங்க கூட பெற்ற ஏன் பெற்றவங்களே அப்படித்தான், நீ அட்ஜஸ்ட் பண்ணி போ, நீ தானே போன, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கோங்க, உயிரோடு இருக்கும்போது அப்படி சொல்லுவாங்க. நம்ம இப்போ ஒரு வேளை செத்துட்டோன்னு நினச்சிக்கோங்க, ஐயோ நான் அப்போவே நான் பார்த்துருக்கலாமே, இந்த இது ஏன் நான் கேட்குறேன், பொதுவாக நான் கேட்குறேன், இந்த இது ஏன்? அதுக்கு நீங்கள் உயிரோடு இருக்கும்போதே அக்செப்ட் பண்ணிக்கலாமே அவங்கள. ரெண்டு ரெண்டு மாதத்துக்குள்ள அந்த பொண்ணு, எனக்கு என்ன சொல்லனே தெரியலைங்க. நான் நான் வாழ்கிறேன்னா, நான் யோ இதை பற்றி யோசிக்கிறேன்னா எனக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நான் குழந்த பெற்று வச்சுருக்கேன். இல்லைன்னா நான் இதெல்லாம் யோசிக்கவே மாட்டேங்க. இதெல்லாம் நான் பெரிய விஷயமாவே நினைக்க மாட்டேன். ஐயோ நான் இப்படி போய் இது பண்ணிட்டேனே, நாலு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அந்த நாலு பேருக்காக நான் யோசிக்கவே மாட்டேன். என் லைஃப்பு நான் வாழ போகிறேன், அதை மட்டும்தான் நான் யோசிப்பேனே தவிர என்னை பற்றி யோசிக்கிறவங்க யோசிப்பேன். இவ்வளோ இவ்வளோ பிரச்சனையும் சொல்லாமல் இருந்திருப்பாங்களா வெளியே? ஆ சொல்லாமல் இருந்திருப்பாங்களா அப்பா அம்மா கிட்ட? சொல்லியிருக்காங்க. இத்தனை சொல்லியும் எதுவுமே இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு தான் அவங்க மனசு வெறுத்து போய் அப்படி பண்ணியிருப்பாங்கங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி பண்ணியிருப்பாங்க. நானே ஏன் நானே சில நேரத்தில் என் பிள்ளை இல்லைன்னா நான் அப்படி தாங்க பண்ணியிருப்பேன். என் பிள்ளைய வந்து அவங்க வந்து பிடுங்கி வைக்கும் போது எனக்கு அந்த மாதிரி தான் தோணியிருக்கு. அவங்க என்ன யோசித்தாங்களோ அதே தான் எனக்கு தோணியிருக்கு. என் பிள்ளை இல்லாத லைஃப் எனக்கு என்ன? என் பிள்ளை பிறக்காமல் இருந்திருந்தால் அது வேறு, நான் அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்க மாட்டேன். அவங்க அவங்க முடிவு நான் எடுத்திருக்க மாட்டேன்.
நானே எடுத்திருக்க மாட்டேங்க. நான் படிக்காதவங்க, ஏழு தான் படிச்சிருக்கேன். அவ்வளோ ஸ்டேட்டஸ் கூட நான் கிடையாது. நானே அந்த முடிவு எடுக்க மாட்டேன். அவங்க எடுத்தது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இன்ன வரை என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன் ஏன் யாருக்காக உயிர் விடணும்? அவன் உயிரை விடுற விடுற அளவுக்கு அவங்க என்ன நல்லவங்களா? கவின் அவங்க மாமியார் எல்லாருமே நல்லவங்களா? அவங்களுக்காக நீங்கள் உயிர் விட்டீங்களா? நான் கேட்குறேன், எனக்கு வேதனையாக இருக்குது. ஏன் நீங்களே சில பேர் அட்வைஸ் பண்ணுறீங்க அந்த வாழ்க்கையில் இருக்க வேண்டான்னு. சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணி அவன் தான் எல்லாமே அப்படின்னு பண்ணுறீங்க. இதனால தாங்க, இதனால தான் என்ன சொல்லன்னு தெரியலங்க. இருந்தாலும் அவங்களுக்காக நம்ம வேண்டிக்குவோம். அதை மட்டும்தான் நம்மளால் இப்போ செய்ய முடியும். நம்மளை விட்டு அவங்க போயிட்டாங்க, அவங்களுக்காக வேண்டிக்கலாம்.